Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இன்றைய வசனம் என்ற வார்த்தையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்தின் முதல் பகுதி, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. இந்த காலம் பொல்லாத காலமாய் இருக்கிறபடியினால் பிசாசானவன் எவனை வஞ்சிக்கலாமோ என்று வகை பார்த்து சுற்றி திரிகிறான் என்று வசனம் நமக்கு கற்பிக்கிறது. இந்த நாளிலும் கூட இதோ நாம் பொல்லாத இந்த காலத்துல, இந்த காலகட்டத்துல, இந்த நாட்களில வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. எவ்விதத்தினாலும், எந்த சூழ்நிலையினாலும், எப்படியாகிலும் ஒருவரும் உங்களை வஞ்சியாத படிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் கவனமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த சத்திய வசனம் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒரு நாளும் அழியாது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த உண்மையான வார்த்தையை கடைபிடித்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் பொறுமையாக அவர் அன்பின் வழியில நடக்க கடவோம் என்று சொல்லி நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் நாளில் அவருடைய வருகையில காணப்படுவதற்கு நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுவோம். இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, இதோ இந்த நாட்களில் நீர் இந்த நாளிலும் பேசின அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜா. நாங்கள் ஒருவரும் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு, ஒருவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஒருவரும் அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவரே இந்த சத்திய வசனம் எங்கள் வலப்புறம் எங்கள் இடப்புறம் நாங்கள் சாய்ந்து விடாத படிக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் நித்தியத்திலே வந்து சேருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் அன்பின் கரத்துக்குள்ளார எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து உம்முடைய நித்தியத்துக்குள்ளார சேர்த்து கொள்ளும்படியா நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.